என்னை அந்நியன் என்று சொன்னார். ராமச்சந்திரன் அந்நியன், முத்துராமலிங்கத்து தேவர்களுடைய வகுப்பை சேர்ந்தவர்கள் என்னை ஆதரிக்கக் கூடாது, என்னை அந்நியனாக இருக்கின்ற காரணத்தால் ஆதரிக்காதீர்கள் சொன்னார்கள். நான் பல மேடைகளுக்கு போனேன். தேவர் வகுப்பை சேர்ந்த பல நண்பர்கள், பல தொண்டர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் கூட்டம் போட்டிருந்தார்கள். முத்துராமலிங்க தேவருடைய படமும் இருந்தது, எனது படமும் வைத்தார்கள். அவருக்கு தகுதி உள்ளவன், அவருக்கு சராசரியாக இல்லை இருக்கிற தரம் உள்ளவன் என்று நான் சொல்லிக் கொள்ளவில்லை. அவர் சொன்னார்கள், அவரை வாரிசாக எம் ஜி ராமச்சந்திரனை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் தேவர் வகுப்பு நண்பர்கள் அந்த மக்கள் சொன்னார்கள். அதன் பிறகுதான் எந்த பணமும் செல்லு செலவு செய்ய முடியாமல் இருந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகளை பெற்றோம். அதைத்தான் நாங்கள் நம்புகின்றோம். தேர்தல் வந்தால் நாங்கள் பணத்தை நம்ப தயாராக இல்லை. இப்ப கூட்டம் போடுவதற்காக பணத்தை சேர்க்கின்றோம். அந்த கூட்டத்தை நடப்பதற்கு செலவு செய்வதற்காக பணத்தை சேர்க்கின்றோம். ஓட்டு போடுகின்ற மக்களுக்கு பணத்தை கொடுத்து ஐந்து ரூபாயா, பத்து ரூபாயா, இருபத்தைந்து ரூபாயா என்று ஒவ்வொரு வாக்கையும் ஏலம் விட்டு நூறு ரூபாய்களையும் கூட கொடுத்து அதை வாங்கிக் கொள்ளலாம் என்ற நிலையில் நாங்கள் இல்லை. எங்களுக்கு உங்கள் உள்ளம் வேண்டும், உங்கள் நல்ல எண்ணம் வேண்டும், உங்களுடைய ஆட்சி வேண்டும், ஆதரவு வேண்டும். அதை பெறுவதற்குத்தான் நாங்கள் முயற்சிக்கின்றோம் தவிர வேறு எந்த வகையிலும் இல்லை. எந்த மனசாட்சியை வைத்துக் கொண்டு நாங்கள் வாழ்கின்றோமோ அதை சொல்ல முற்படுகின்றேன். அதை நிறைவேற்ற நாங்கள் முயற்சிக்கின்றோம். அண்ணா அவர் சொன்னார்கள், எப்படி ஆட்சிக்கு போனாலும் பதவிக்கு போனாலும் மக்களுடைய பெருமையாக எப்படி செல்கின்றாரோ அதே நிலைமையில் வாழ்ந்து வாழ்ந்து விட வேண்டும் சொன்னார்கள். அவர் சொன்னது மட்டுமல்ல, செய்து காண்பித்தார்கள். இன்றைக்கும் லட்சக்கணக்கான ரூபாய்களை நிதி திரட்டி கொடுத்திருக்கின்றார்கள் அந்நியாருக்கு. கொடுத்ததை நான் குற்றம் என்று சொல்லவில்லை, கொடுத்ததற்காக அவரை பாராட்டுகின்றேன். நல்லது யார் செய்தாலும் நாங்கள் பாராட்டுவோம், பாராட்டுகின்றோம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அண்ணா அவர்கள் தங்கள் குடும்பத்தை ஏழையாகவே விட்டு சென்றாரே தவிர கோடீஸ்வரராக விட்டு செல்லவில்லை. அந்த தத்துவத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளாதவர்கள் விசாரணை முன் நின்றாக வேண்டும். ஒன்று மட்டும் சொல்லுவேன், விளக்கமாகவும் சொல்லுகிறேன், அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். எழுதியதை படிக்க முடியாத வாய்ப்பில்லாதவர்களுக்கு புரியும்படி சொல்கின்றேன். இரண்டு பெரிய மனிதர்கள் வந்தார்கள், லட்சாதிபதிகள் இதை பார்க்க வந்தார்கள்.
எதற்கு என்று கேட்டேன். பேச வேண்டும் என்றார்கள். எதை பற்றி என்று, அண்ணா திமுகவும் திமுகவும் ஒன்றாக மீண்டும் இணைந்து வர வேண்டும், ஒன்றாக பணியாற்ற வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பேச வேண்டும் என்றார்கள். நான் சொன்னேன், பேசுங்கள், ஆனால் உங்கள் எண்ணத்தை முடிவாக வைத்துக் கொண்டு வராதீர்கள், நீங்கள் பேசுங்கள், நான் பதில் சொல்லுகிறேன் என்று சொன்னேன். அது நாகரீகம். வந்தார்கள். நான் கேட்டேன், இணைக்க வேண்டும் என்று சொல்கின்றீர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயரை மாற்றிவிட்டு அண்ணா திமுக கழகம் என்று வைத்து அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைக்கப் போகின்றீர்களா, நண்பர்களை கேட்கப் போகின்றீர்களா? அது அண்ணா திமுக கழகத்தை கலைத்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் எல்லாம் மீண்டும் சேர வேண்டும் என்று சொல்லுகின்றீர்களா? அவர் சொன்னார்கள், அண்ணாவினால் உருவாக்கப்பட்ட திமுக கழகம், ஆகவே அண்ணாவினால் உருவாக்கப்பட்ட திமுக கழகத்தில் நீங்கள் இருந்து பணியாற்ற வேண்டும், வாருங்கள் என்றார்கள். நான் திரும்ப கேட்டேன், அண்ணாவினால் உருவாக்கப்பட்ட திமுக கழகம் என்றால் அறுபத்தி ஏழிலும் எழுபத்தி ஒன்றிலும் நம்பிக்கை பெற்ற மக்கள் ஆதரவு பெற்ற திமுகவாக அது இருக்கிறதா? அண்ணாவுடைய கொள்கை நிறைவேற்றப்படுகிறதா? வீடு கட்டிவிட்டால், கண்ணொளி வழங்கி விழா நடத்திவிட்டால், சைக்கிள் ரிக்ஷா கொடுத்துவிட்டால், தையல் மிஷின் வாங்கி கொடுத்து விட்டால் அதோடு வேலையை முடிந்து விட்டாரா? மக்கள் கேட்கிறார்கள். சென்னையிலே நண்பர்கள் கேட்டார்கள், மேடையிலே எழுதி கொடுத்தார்கள், தையல் மிஷின் ஆயிரம் வாங்கினீர்களே, அதை பத்தாயிரம் வாங்கியிருக்கிறீர்கள் வைத்துக் கொள்ளுங்கள், வீடுகளுக்கெல்லாம் கொடுத்தீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த தையல் மிஷின்களுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தீர்களே, அதில் கிடைத்த லஞ்சம் எவ்வளவு கேட்கின்றார்கள். சைக்கிள் ரிக்ஷா என்று செய்தீர்களே, அதில் கிடைத்த லாபம் எவ்வளவு, லஞ்சம் எவ்வளவு, யாருக்கு போய் சேர்ந்தது? இப்படி ஒவ்வொன்றுமே சந்தேகப்படுகின்றார்கள். சந்தேகப்படுகின்ற சூழ்நிலை உருவாகி இருப்பதற்கு காரணம் இந்த இடம் இங்கே பேசினாரா இல்லையா எனக்கு தெரியாது, இருந்தால் நினைவுபடுத்துகிறேன், நீங்கள் அமைதியாக இருப்பதால். உரம் வாங்க போனால் பத்து ரூபாய் அதிகமாக கேட்கிறார்களா? சர்க்கரை வாங்க போனால் கிலோவுக்கு ஒரு ரூபாய் கொடு, ஏன் நிதி கேட்கிறார்களா? எதற்காக? சிறையில் வைப்பதற்காக, கல்லூரி கட்டுவதற்காக என்று சொன்னாலும், மருத்துவமனை கட்டுவதற்காக என்று சொன்னாலும், எந்த காரணம் சொன்னாலும் நிதி கேட்கிறார்கள். நான் பணிவன்போடு கேட்கின்றேன், வரி வாங்குகிறீர்கள் அல்லவா? பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை தயார் செய்கின்றீர்கள் அல்லவா? நிதிநிலை அறிக்கை தயார் செய்யும் பொழுது இதையெல்லாம் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நிதிநிலை அறிக்கை தயார் செய்யும் போது தெரியாதா? இதற்காக இத்தனை லட்சம் ரூபாய்கள், இந்த அணை கட்டுவதற்காக இத்தனை கோடி ரூபாய்கள் என்று தள்ளி தள்ளி ஒதுக்கி வைத்து கணக்கிடுகின்றீர்களே, அதை இதையும் சேர்த்து கணக்கிட்டு இருக்க வேண்டாமா? அது இந்த கேள்விக்கு பதில் அவர் சொல்லித் தர வேண்டும். என்ன சொல்கிறார்? இதையெல்லாம் அவ்வப்போது நிதியாக கேட்கின்றோம், இது அரசுக்கு சொந்தமாக அல்ல, இது பொதுநிலைக்கு ஆகவே நிதி சேர்க்கின்றோம், வரவேற்கின்றேன். அந்த பதில் அவர் சொன்னார் என்றால், இந்த விதமாக நிதி சேர்த்தோமே, தொண்டர்களை விட்டு, தோழர்களை விட்டு, கட்சி நண்பர்களை விட்டு பணம் வசூலித்தோமே, அதுபோல் போய் கேட்க வேண்டும். அதிகாரிகளை அனுப்பி கேட்பது என்றால் ஏதோ இங்கெல்லாம் சொல்வார்கள், யுத்த நேரத்தில், போர் செய்த நேரத்தில் ஒரு பெரிய வேட்டி வாங்கினால் ஒரு துண்டும் வாங்க வேண்டும் சொல்லுவார்கள். ஒரு சேலை வாங்கினால் இன்னொரு துண்டும் வாங்க வேண்டும், அதையும் தலையில கட்டுவார்கள். அதுபோல நீ சர்க்கரை வாங்கினால் ஒரு ரூபாய் கொடு, உரம் வாங்கினால் பத்து ரூபாய் கொடு என்று சொல்வீர்களானால் இது வற்புறுத்தல் அல்லாமல் எப்படி அன்பளிப்பாக ஆகும்? கையிலிருந்து எடுப்பதை குறித்து தருவது தர்மம் இல்லையா? உண்மை என்று சொல்வீர்களானால் நீங்கள் சாதாரண மக்களாக மக்கள் தான் வசூலிக்க வேண்டும். முன்ன மதிப்புக்கு வேண்டியிருக்கிறார்கள் அண்ணா அவர்கள், அதுபோல் நிதி வசூலிக்க வேண்டும். இதற்கு ரசீது உண்டா? இல்லை. ஒரு ரூபாய் கொடுத்து வருகிறார், ஒரு ரூபாய் ரசீது வாங்க முடியுமா? இல்லை. பத்து ரூபாய் கொடுப்பதற்கு ரசீது உண்டா? இல்லை. நான் பனிரெண்டோடு கேட்கின்றேன், அமைச்சர்களும் அதிகாரிகளும் நியாயமானவர்கள், லஞ்சமே வாங்குவதை வைத்துக் கொள்வோம். இந்த பணம் வசூலிக்கின்றார்களே, அவர்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு தெரியும். பத்து பேரிடம் பத்து ரூபாய் வாங்கினார்களா, ஐந்து பேரிடம் பத்து ரூபாய் வாங்கினார்களா என்பதற்கு என்ன கணக்கு? நானும் எஸ் ஏ அவர்களும் இன்னும் ஐந்து பேரும் உட்கார்ந்து கொண்டு ஒரு நூறு பேரும் வாங்கியிருந்தோம் பத்து ரூபாயாக. நாங்கள் கணக்கு கொடுக்கின்றோம் ஐம்பது பேரா தந்தார்கள் என்று. அந்த பாக்கி ஐநூறு ரூபாய் எங்கே போகும்? அதை கேட்க வேண்டாமா? கேட்க வேண்டும் என்றால் ரசீது கொடுக்க வேண்டாமா? ரசீது கொடுத்தால் மக்கள் கேட்பார்கள், இது அநியாயம் அல்லவா? வெளியே தெரிந்துவிடும். வெளியே செல்லக்கூடாது என்பதற்காக ரசீது கொடுக்கப்படவில்லை. அதன் விளைவாக ஊழல் நடைபெறுகிறது. ஆக ஊழல் எழுபத்தேழு செய்கின்ற காரியங்களால் சீரையும் நல்லவர்களை கெடுத்து விடுகிறது என்பதை நான் இங்கே திட்டவட்டமாக சொல்கிறேன். மதுரை முத்தண்ணார்கள் அறிக்கை விட்டிருக்கின்றார்கள். அந்த அறிக்கையை சொல்லியிருக்கின்றார், இந்த கண்ணுரை வழங்கெல்லாம் வழங்குகிறாரெல்லாம் மக்களை கவருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். திண்டுக்கல் தேர்தல் முடிந்தவுடனே மக்கள் நம்மை நம்புவதை இழந்துவிட்டார்கள், நம்மை வேண்டாம் என்று சொல்கின்றார்கள், பதவி விலகிவிட வேண்டும் எழுதியிருக்கின்றார், சொல்லியிருக்கின்றார். அதன் விளைவு அவர் மேலே குற்றச்சாட்டு. இவர் புதிய வீடு கட்டியிருக்கிறார், ஏழு பணம் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், கணக்கு காண்பிக்க தயார் என்கிறார்கள். விசாரணை குழு அமைத்தால் என் கணக்கு காண்பிக்கின்றேன், வருமான அலுவலகத்தை இருக்கிறது கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்று சொல்லுகின்றார். என்ன சொன்னார்கள்?
வருமான வரி பார்த்து நான் ஏமாற்றுகிறேன் என்று என் மீது பரிசு பற்றினார்கள். நான் பனிரெண்டோடு கேட்கிறேன், கணக்கு காண்பித்தால் தானே எவ்வளவு ரூபாய் ஏமாற்றுகிறேன் என்பது மக்களுக்கு தெரியும். கணக்கு காண்பித்திருந்தால் தானே எத்தனை ரூபாய் எனக்கு சம்பளம் வந்தது, எத்தனை ரூபாய் நான் ஒழித்து வைத்தேன் என்பதை அவர் கண்டுபிடிக்க முடியும். நான் கணக்கு காண்பிக்காமல் இருந்திருந்தால் நான் எவ்வளவு எடுத்துக்கொண்டேன் என்று யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? நான் ஒழுங்காக கணக்கு காண்பித்தேன். கணக்கு காண்பிக்கும் விளைவாக எனக்கு வருமான வரி போடப்பட்டது. இன்னொன்று சொன்னார், மதுரை முத்தையா சொல்லியிருக்கிறார், கட்சிக்காரர்கள் ஏமாற்றியிருக்கிறார். இந்திரா காங்கிரசிடம் அதிமுக இருக்கிற தொண்டர்களையும் தலைவர்களையும் ஏமாற்றி அதிமுக கொஞ்சம் சேர்த்து விடப் போகிறேன். ராமச்சந்திரன் அப்படி செய்தார். அதற்காகத்தான் இந்திரா காந்தியிடம் ஏதோ ஒப்பந்தம் செய்து கொண்டு இந்த கட்சியை தொடங்கி திமுக அழித்து பார்க்கிறார் வேறு என்று எனக்கு சொன்னார்கள். நான் பதினோரு சொல்கிறேன், அந்த ஏடு நான் குறிப்பிட்ட ஏடு பறிமுதல் செய்யப்பட்டுவிட்டது தன்மையால். ஆகவே அது மக்களுக்கு செய்ய முடியாமல் போய்விட்டது. உங்களிடம் சொல்கிறேன், இந்த நாளில் நான் சொல்லியாக வேண்டும். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தபோது இரண்டு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் நான் அந்த பணத்தை பதவியை கட்ட வேண்டும் என்று எனக்கு தகவல் அனுப்பப்பட்டது. கற்றுக்கொண்டிருந்தேன். நான் அதிமுக தொடங்கியதும் இரண்டு லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் உத்தரவு வந்தது. அடுத்த ஆண்டு இரண்டு லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் உத்தரவு வந்தது. இந்த ஆண்டு ஐந்து லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் எனக்கு உத்தரவு வந்திருக்கிறது. கற்றுக் கொண்டிருக்கிறேன். நான் யாருக்கு கருதி ஏதாவது ஒப்பந்தம் பேசியிருந்தால் என் வருமான வரியே பாக்கி இல்லை என்று சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் மக்களுக்கு தந்திருக்க வேண்டும். வரி அதிகமாக கட்டு என்று என்னை நெருக்கடித்துள்ளார் ஆட்சியாளர் என்றால் அதன் பொருள் என்ன? அரசியலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. நான் இந்திரா காந்தியை ஆதரித்து பேசுகிறது இந்திய துறைச்சங்கம் ஒரு ஸ்திரமான அரசியல் இருக்க வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். அண்ணா அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கின்றார்கள், மக்களாட்சி தத்துவத்தை நாம் கட்டி காப்பாற்றாவிட்டால் எதேச்சாதிகாரம் வரும், சர்வாதிகாரம் வரும், ஏகாதிபத்தியம் வரும். ஏகபோக முதலாளிகளை பிரதிநிதியே அங்கே ஆட்சியில் இருப்பார்கள். நம்முடைய முயற்சியெல்லாம், சமுதாய சீர்திருத்த நோக்கமெல்லாம், சமதர்மத்தை கொண்டு வர வேண்டிய நாம் செய்த தியாகமெல்லாம், உழைப்பெல்லாம் வீணாகிவிடும். என்றென்றைக்கும் நாம் சமூகத்திலே மதத்திற்கும் மூல நம்பிக்கைகளுக்கும் நாம் அடிமையாக சொன்னார்கள். அதை நாங்கள் கடைபிடித்தோம். இந்திரா காந்தியே இருக்க வேண்டும் என்கிறாக சொல்லவில்லை. இந்திரா காந்தி அன்றாடவர்களுக்கு மாற்றி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டோம். அரசியல்வாதியாக இருக்கின்றார், அரசியலை நடத்துகின்றார். அதிமுக கழகத்தை ஆட்சி கட்சியாக மாற்றுவார் என்று பார்த்தால் பேசும்படியாக அவருக்கு மறந்துவிட்டிருக்கிறாரா? இந்திய அரசியலில் அக்கறை காண்பிக்க கூடாதா? அந்த காண்பிக்க வேண்டாமா?
வரி வாங்குவது ஒருவர் சட்டப்படி அதிமுக அரசுக்கு இவர்கள் மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்றோ அதை கூட்டம் கூடுதல் என்று வைத்துக் கொண்டு நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கிற நீங்களெல்லாம் வரி எங்களிடம் கொடுங்கள் என்றால் எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அது ஜனநாயகமா? வாக்குகள் பெற்று ஆட்சியில் இருக்கின்ற போது அவர்கள் கீழே என்று சொல்வதற்கு எங்களுடைய நியாயம் உண்டு, உரிமை உண்டு. ஆனால் வரியோடு மக்கள் அவர்களும் கொடுக்காதீர்கள், எங்களிடம் கொடுங்கள். அதுகளாக கொடுப்பது மட்டுமல்ல, தாங்களும் ஒத்துழைக்கக்கூடாது, போலீசார் ஒத்துழைக்காதீர்கள். ஒரு ஜனநாயகமாகவா? இது எதிர்த்தாங்காலம் அல்லவா? இது பாசிசம் அல்லவா? நான் கேட்கின்றேன். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்திய நாட்டின் நன்மையை உத்தேசித்து நாங்கள் சொல்லுகின்றோமே தவிர இந்திரா காந்தியினுடைய கட்சிக்கு அதிமுக கழகத்திற்கும் பாண்டிச்சேரி புதுவை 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 நாட்டில் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த தேர்தல் வரையில், கோவை தேர்தல் வரையில், திண்டுக்கல் தேர்தல் வரையில் இந்தியா காங்கிரசுக்கும் அதிமுக கழகத்திற்கும் தேர்தலிலே ஒற்றும் இருந்ததில்லை, ஓரமும் இருந்ததில்லை. நாங்கள் விட்டுக் கொடுக்கவில்லை. போட்டி போட வேண்டிய நேரத்தில் போட்டியிட்டோம், ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் ஆதரித்தோம். ஒரு அரசியல்வாதி எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் என்பதை வாய்ப்பு அப்படித்தான் இருந்தால் இருக்க வேண்டும் தவிர, மக்கள் சொன்னால் அப்படித்தான் இருக்க வேண்டும் தவிர எதிர்கட்சியாக கூடாது. எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். இந்திரா அங்கே பணியாற்றுகின்றார்களா அந்த இயக்கத்தில்? நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய விடயமெல்லாம், நான் மீண்டும் சொல்ல வேண்டியதெல்லாம், திரும்ப திரும்ப சொல்லக்கூடியதெல்லாம், ஆட்சியை இருக்கின்றவர்களை ஆதரித்துத்தான் வாழ வேண்டும் என்பதில்லை. ஆட்சியை இருக்கின்றவர்கள் தவறு செய்தால் எதிர்த்து காட்ட வேண்டியது, திருத்தும்படி கேட்டுக்கொள்ள வேண்டியது எதிர்கட்சிகளின் கடமையாகும். ஆனால் எதிர்கட்சி என்று ஆகிவிட்டால் ராமச்சந்திரன் இருக்கிறார் வைத்துக் கொண்டால் அந்த கட்சியை எதிர்ப்பது, எந்த நல்ல காரியத்திற்காக எதிர்ப்பது. கொஞ்சம் முன்னாலே நான் பேசுகிறேன். ஐயாவுடைய குடும்பத்துக்கு நிதி சேர்த்துக் கொடுத்தார்கள், பாராட்டுகிறேன். அவர் நல்ல காரியம் என்றால் அவர் அண்ணா என்று நான் அவர்களுக்கு கொடுத்தது நியாயம் கொடுக்க வேண்டியது நாம் ஒத்துக்கொண்டோம். நாங்கள் வாழ்த்துகிறோம். அந்நியாருடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், வாக்குறுதிகளை ஆற்ற வேண்டும், நாங்கள் தான் வாழ வைக்க வேண்டும், எங்களால் தான் அவர் வாழ வேண்டும். அந்த பேரம் எங்களுக்கு கிடையாது, அந்த விளம்பரம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அது எப்படிப்பட்ட நிலையில் அண்ணாவோட குடும்பத்தை விட்டு போனார்கள். அதை போல இந்த நாட்டில் ஆட்சிக்கு செல்கின்றார்கள். தங்கள் குடும்பம் ஆட்சிக்கு போகும் எந்த நிலையில் இருந்ததோ அந்த நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். இதுதான் எதிர்கட்சிக்குள்ள நாடகமான நிலைமை. ஆனால் எதிர்கட்சி என்பவர்கள் ஆட்சியில் இருந்தாலும் சரி, வேறு வகையில் பணியாற்றினாலும் சரி, அவரை ஒழிக்க வேண்டும், ஒழிக்க தீர வேண்டும் என்று பெருமைதான் எதிர்கட்சியாவார்கள். உங்களுக்கு ஒரு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஓம் அவர்கள் உங்களிடம் சென்னையில் இருக்கிறார், ஏற்கனவே இருக்கிறார். கருணாநிதி சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் பாகுபாடு பார்ப்பதில்லை, எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒரே மாதிரியாகத்தான் நடத்துகிறோம், மனசாட்சியுள்ள கலைஞர் கருணாநிதி சொல்கிறார்கள். உங்களை நான் பகிர்ந்து கேட்கின்றேன். இங்கு என்னென்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். சேலத்துக்கு பக்கத்தில் உள்ளாரில் இருந்த ஊரில் எங்களுடைய அமைப்பு செயலாளராக முதலாளி சுகுமாரன் என்பவர் இருந்தார். கல்யாணமாக இளைஞர் கல்யாணத்துக்கு நிச்சயம் செய்ய வேண்டிய நாளை உருவாக்கிக் கொண்டிருந்த பெண்ணை பார்த்து ஏற்பாடு செய்யலாம் என்ற நல்ல சுகசமாச்சாரத்தை சொல்லக்கூடியவராக இருந்த இன்ஜினியர். அவரும் அவருடைய தந்தையும் கட்சி மூலமாக சேலத்துக்கு வந்து சில ஊருக்கு போனார்கள், சுடப்பட்டார்கள், தந்தை மரணம் பெற்றார்கள். எதோ சொல்கிறார்கள், தந்தை கைத்தார்கள், நீங்கள் கொள்கை சட்டமாக்கிறது கொள்கை சொல்கிறார்கள். அதை பற்றி உயிர் போய்விட்டது. சுடப்பட்டார்கள். ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளாக போகின்ற இன்னமும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. ஏன் ஏன் தாக்கல் செய்யப்படவில்லை? மோப்பம் பிடித்து நாடு கொண்டு வரார்கள். எந்தெந்த வீட்டில் நுழைந்தது, எங்கெல்லாம் பத்திரிகை வந்தது, எந்தெந்த படுக்கை நுழைந்து படுக்கை திறந்துட்டு என்றெல்லாம் சொன்னார்கள். யாருக்கு கண்டுபிடித்த போலீஸில் சொன்னார்கள், பத்திரிகை வந்தது. ஆனால் இன்று வரை இரண்டாண்டு காலத்திற்குள் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்றால் போலீசாரை நான் தேவைத்தவன் சொன்னால் ஒத்துக்கொள்ள மாட்டேன். சென்னையிலே வங்கிகள் கொள்ளையாளர்கள் ரூபாய்கள் கொள்ளையிட்டார்கள், முதலீடு போட்டு கொள்ளையடித்தார்கள். எங்கிருந்து வந்தாலும் தெரியாது, எப்படி வந்தாலும் தெரியாது. ஆனால் பதினைந்து நாட்களுக்குள் அந்த கொள்ளைக்காரரை தமிழ்நாட்டில் உள்ள போலீஸ் நிர்வாகம் கண்டுபிடித்தது. முடிந்ததா இல்லையா? நான் புறப்படுவதற்கு முன்பே அந்த பூராவை பூராவை குடும்பத்தார் என்று காரணம் அந்த ஊரில் வாழ முடியவில்லை, அச்சமாக இருக்கிறது, எங்களுக்கு அபராதம் பெருமையாக இருக்கிறது, யாரும் என்று ஏதாவது வைத்து நீங்கள் கேட்டார்கள். யாரும் கேட்டு தங்குவதை தவிர என்னால் அந்த நேரத்தில் ஏதும் செய்ய முடியவில்லை. போராட்டம் துவங்கலாம், இந்த போராட்டத்தை அரசுக்கு ஆரம்பிக்கலாம், அந்த குடும்பத்திற்காக தியாகத்துக்காக. ஆனால் அவசர கால சட்டம் நாம் செய்கின்ற காரியம் இந்த அரசை எதிர்த்து இருந்திருக்காது. இன்று சுதந்திர அரசை அரசை ஜனாதிபதி குறித்து என் ஆதரவு என்றால் நான் அமைதியாக இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்னொன்று குழந்தை உங்களுக்கு சொல்கிறேன். வந்திருந்தவர்கள் வயது வந்த இரண்டு பெண்கள், திருமணமுடைய சகோதரர்கள். ஒரு பெண்ணுக்கு பதினேழு வயது இருக்கலாம், இன்னொன்றுக்கு பதினைந்து வயது இருக்கலாம். வயது வந்தவர்கள். அந்த தெருவில் அந்த இருவரும் எங்கே யாரை பெண்கள் கண்டுபிடித்துக் கொண்டார்களா? ஒரு தாய்க்கு தள்ளப்பட்டார்களா? வேடிக்கை பார்த்த இந்த குழந்தைகள் சதி செய்து கொலை செய்ய முயற்சித்தார்கள். அவர்கள் தூக்கிவிட்டார்கள், திட்டமிட்டார்கள் என்று அந்த குழந்தைகள் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார்கள். இது நியாயமாக? அவர் ஜாமீனில் வெளியே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய தந்தை ஏற்றாக பத்து வயது இருக்கும். இருவரை அறிவுறுத்தி சொல்லிட்டு பள்ளிக்கூடத்திற்கு போனால் பக்கத்தில் நடந்தவர்கள் போல கத்திரிக்காட்டி விளக்குகிறார்கள். நான் அழுதால் ஒரு தாயை இருப்பது இந்த ஊரில் உங்கள் குடும்பம் இருக்கக்கூடாது, புறப்படுகிறோம் என்று சொல்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், போலீஸ் புறாக்காரை கைது செய்திருக்கின்ற கருணாநிதி நான் முதலமைச்சர் கேட்கவில்லை. ஐயாவுடைய கொள்கை நிறைவேற்றுகின்ற ஐயாயிரம் பேரும் இதுதான் என்று சொல்கின்றார்கள் திமுக அரசு. அந்த காலத்தில் தமிழகத்தில் புரிகிறது. உங்களுக்கு மனசாட்சி இருந்தால், அந்த கொலைகாரரை கண்டுபிடித்திருந்தால், கண்டுபிடித்த முடிவில் விடாமல் வைத்திருந்தார்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் தண்டனைக்கு உள்ளாக்கி இருந்தால் இந்த தைரியம் வருவார். பெண்கள் அங்கே வாழ முடியாத நிலையாக்குவார். பதினேழு பதினாறு பதினைந்து இருந்த பெண்கள் வீட்டுக்கு போக வேண்டியவரை நாட்டுக்கு அழைத்துச் செல்லக்கூடிய பயங்கர சூழ்நிலை உருவாக்குமா? நான் ஏற்கனவே இன்று அந்த பிறகு இந்த காலை புறப்பட்டவரை வெறுப்பாக கேள்விப்பட்டேன். எம்ஜிஆர் எங்கே போகிறார் என்று ஒரு அதிகாரி வந்து கேட்டாராம். எங்கே போகிறார்?